எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா BEd second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா KNOWLEDGE AND CURRICULUM இந்த சப்ஜெக்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சப்ஜெக்ட்ல யூனிட் 2ல இன்னைக்கு ஒரு முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம். இந்த 10 மார்க் கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த யூனிட் 2ல ஆல்ரெடி 2 கிளாஸ் நான் எடுத்துட்டு நம்ம கிளாஸை ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த கிளாஸை நீங்க கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு நான் அனுப்புன நோட்ஸை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். தென் இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அது என்ன கொஸ்டின் அதை நடத்துறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல இந்த ஃபோர்த் செமஸ்டர் கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். சரிங்களா? ஓகே, அந்த யூனிட் 2ல என்ன கொஸ்டின் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள், கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் இந்த கொஸ்டின் தான் பார்க்க போறோம். சரிங்களா? இந்த கொஸ்டின் தான் நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பிச்சிருக்கேன். எல்லாமே இந்த மாதிரி நான் பாயிண்ட் வைஸாக உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? இந்த நோட்ஸை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சா தான் இந்த கொஸ்டின் படிக்க உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு நான் அனுப்புற நோட்ஸ் உங்களுக்கு நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ பாருங்க, கலைத்திட்ட வளர்ச்சி அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட் பாருங்க, டெபினிஷன் பாருங்க. கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் என்பது, நல்லா கவனிச்சுங்க, கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் என்பது கல்வி கலைத்திட்டம் எவ்வாறு வடிவமைக்கப்பட வேண்டும், நம்முடைய கல்வியோட கலைத்திட்டம் வந்து அந்த பாடம் சம்பந்தமான கலைத்திட்டம் வந்து எவ்வாறு வடிவமைக்கப்பட வேண்டும், எப்படி அதை வடிவமைக்கணும், எவ்வாறு வடிவமைக்கப்பட வேண்டும், அதன் உள்ளடக்கம் என்னவாக இருக்க வேண்டும், அந்த சப்ஜெக்ட் பாத்தீங்களா அந்த உள்ளடக்கம் என்னவாக இருக்க வேண்டும், அடுத்து பாருங்க எப்படி செயல்படுத்த வேண்டும், அதை எப்படி மாணவர்கள் சொல்லிக் கொடுக்கணும், எப்படி அதை செயல்படுத்த வேண்டும், எவ்வாறு மதிப்பீடு செய்ய வேண்டும், எவ்வாறு அந்த கடைசியா ஃபைனலா எக்ஸாம் பார்த்தீங்களா அதை வந்து அந்த கலைத்திட்டத்தை அதை எப்படி மதிப்பிடணும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடு. இந்த விஷயம்லாம் நல்லா இருந்தா தான் அந்த கலைத்திட்டம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறும். சரிங்களா? அப்ப நீங்க சொல்ல வேண்டியது பார்த்தீங்கன்னா கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் என்பது கல்வி கலைத்திட்டம் எவ்வாறு வடிவமைக்கப்படும். ஃபர்ஸ்ட் ஒன்று, கல்வி கலைத்திட்டம் எவ்வாறு வடிவமைக்கப்பட வேண்டும், அந்த கலைத்திட்டத்தை வந்து எவ்வாறு வடிவமைக்கணும், அதன் உள்ளடக்கம் என்னவாக இருக்க வேண்டும், அதன் உள்ளடக்கம் என்னவா இருக்க வேண்டும். இப்போ பாருங்க, ஒரு யூனிட் 1ல ஹெட்டிங் கொடுக்கும். அந்த ஹெட்டிங் அந்த யூனிட் 1ல என்னென்ன விஷயம்லாம் இருக்குன்னு சொல்லி தெரியணும் நமக்கு, அதுதான் உள்ளடக்கம். அதுல என்னென்ன விஷயம்லாம் தெரிஞ்சு உள்ள அந்த சிலபஸ்க்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதான் உள்ளடக்கம். சரிங்களா? அடுத்து பாருங்க, எப்படி செயல்படுத்த வேண்டும், அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றது, எவ்வாறு மதிப்பீடு செய்ய வேண்டும். எவ்வாறு மதிப்பீடு செய்யணும்னா அதாவது என்ன, ஃபைனலா கொஸ்டின் வைப்பாங்க. இப்போ மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல கேட்பாங்க, இல்ல 2 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க, இல்ல 5 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. அந்த சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி எந்த வடிவில் நம்ம கொண்டு வரணும், அதுதான் மதிப்பிடுதல். அந்த மதிப்பிடுதல் செய்ய வேண்டும் என்பதற்காக வழிகாட்டும் கோட்பாடுகள் தான் இந்த கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இப்போ கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் அப்படின்னு நீங்க எழுதிடணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இப்போ கலைத்திட்டம் ஒரு வார்த்தை, வளர்ச்சின்னு ஒரு வார்த்தை, கோட்பாடுகள் மூணு வார்த்தை வருது. ஃபர்ஸ்ட் கலைத்திட்டம் அப்படின்ற வார்த்தையில என்ன வரும், அடுத்து வளர்ச்சி அப்படின்ற வார்த்தையில என்ன வரும், அடுத்து கோட்பாடுகள் அப்படின்ற வார்த்தையில என்ன வரும்னு பாருங்க. இப்ப கலைத்திட்டம் அப்படின்றத பாருங்க, ஒரு கல்வி திட்டத்தின் திட்டமிடல். இப்போ ஒரு டென்த் ஸ்டாண்டர்டுக்கு என்னென்ன பாடம்லாம் கொண்டு வரலாம், அவனுடைய ஏஜ் எவ்வளோ, அந்த 10th படிக்கிறவங்க மனநிலை எப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி கரிக்குலத்தை கொண்டு அந்த கரிக்குலத்தை ஆட் பண்ணணும், அந்த கலைத்திட்டத்தை ஆட் பண்ணணும். அதான் சொல்ற பாருங்க, ஒரு கல்வி திட்டத்தின் திட்டமிடல், செயல்படுத்தல் மற்றும் மதிப்பிடுதல் இதெல்லாம் சேர்ந்ததுதான் கலைத்திட்டம். சரிங்களா? வளர்ச்சி என்னது? புதிதாக வடிவமைத்தல், காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி. ஏன் 5 வருஷத்துக்கு ஒரு சிலபஸ் மாற்ற சொல்லி ரூல்ஸ் இருக்கு? அன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாணவர்களுடைய பாடத்திட்டத்தை மாற்றி அமைக்கணும். மாற்றம் ஒன்றே மாறாதது. அன்னைக்கு காலகட்டத்துக்கு என்ன தேவை? இப்போ ஏஐ படிப்பு வந்து அதிகமாக எல்லாராலும் பேசப்படுது. ஏன் இந்த அடுத்த காலகட்டம் அதோடைய ஆக்டிவிட்டிஸாக இருக்கலாம். சரிங்களா? அதான் பாருங்க, புதிதாக வடிவமைத்தல், இயற்கை மாற்றங்கள், புதுப்பித்தல். புதுப்பித்துக் கொண்டே இருந்தால் தான் அந்த கலைத்திட்டம் வளர்ச்சியடையும். மாற்றம் ஒன்றே மாறாதது. அதை வச்சுக்கோங்க. அடுத்து கோட்பாடுகள் என்னது? தத்துவ அடிப்படைகள். அந்த கோட்பாடுகள் எப்படி இருக்கணும்? அந்த கலைத்திட்டம் எதை சொல்லணும்? தத்துவ அடிப்படைகளாக இருக்கணும், அறிஞர்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கிறதா இருக்கணும். அதான் பாருங்க, தத்துவ அடிப்படையில் அறிஞர்களின் பார்வையில் அந்த மாதிரி தான் அந்த கோட்பாடுகள் இருக்கணும். சரிங்களா? இப்ப கலைத்திட்டம் அப்படின்னு என்னன்னு தெரிஞ்சிருச்சு, வளர்ச்சி அப்படின்னு என்னன்னு தெரிஞ்சிச்சு, கோட்பாடுகள் என்னன்னு தெரிஞ்சிச்சு, மொத்தமா கலைத்திட்ட வளர்ச்சினா என்னன்னு தெரிஞ்சிச்சு. சரிங்களா? இதோட அடிப்படை நோக்கம் என்ன? இந்த கலைத்திட்ட வளர்ச்சியோட அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 முக்கியமான பாயிண்ட். ஒண்ணு பாருங்க, கல்வியின் நோக்கங்களை தீர்மானித்தல். இந்த இதுக்காக இந்த கலைத்திட்டத்தை அமைக்கிறோம். அந்த கல்வியின் நோக்கங்களை தீர்மானித்தல். 2, பாடப்பிரிவுகள், பயிற்சி முறைகள் மற்றும் மாணவர்களின் கற்றல் அனுபவங்களை வடிவமைத்தல். பாடப்பிரிவுகள் என்னென்ன பாடப்பிரிவுகள் இருக்கணும், பயிற்சி முறைகள் மாணவர்களுக்கு என்னென்ன பயிற்சிகள்லாம் கொடுக்கணும் மற்றும் மாணவர்களின் கற்றல் அனுபவங்களை இதெல்லாம் சேர்ந்துதான் அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கலைத்திட்டம் இருக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து வாழ்க்கை திறன்களை வளர்த்தல். கலைத்திட்டம் வந்து நம்முடைய வாழ்க்கை திறன்களை வளர்க்கணும். வாழ்க்கை திறன்களை வளர்க்காத படிப்பு பயன்பெறாது. சரிங்களா? ஸோ ஒரு கலைத்திட்டம் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும். அதான் பாருங்க, வாழ்க்கையில் திறன்களை வளர்த்தல்னு சொல்றாங்க. அடுத்து சமூகத்துடன் பொருந்தும் வகையில் கல்வியை மாற்றுதல். சமூகத்தோடு பொருந்தி அந்த கலைத்திட்டத்தை கொண்டு வரணும். சரிங்களா? இதுதான் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கலைத்திட்டம்னா என்ன, கலைத்திட்டத்தோட அடிப்படை கூறுகள் என்ன, அடிப்படை நோக்கம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ நான் அனுப்பின நோட்ஸ் பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நான் அனுப்பின நோட்ஸ் பாருங்க. இப்போ பாருங்க, கலைத்திட்ட வளர்ச்சியின் முக்கிய கோட்பாடுகள். முக்கிய கோட்பாடுகளை மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 கோட்பாடுகள் நம்ம கிளாஸ் வச்சிருப்பேன். அது ஒவ்வொன்றா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று, ஒட்டு மொத்த அனுபவங்கள் என்னும் கோட்பாடுகள். ஃபர்ஸ்ட் அந்த 9 கோட்பாடுகள் எழுதியிருப்பேன். இப்போ நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒட்டுமொத்த அனுபவங்கள் என்னும் கோட்பாடு. அப்படின்னு என்ன சார் ஒட்டுமொத்த அனுபவங்கள் என்னும் கோட்பாடுகள் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான், நல்லா கவனிச்சுங்க. முதலாவதாக நவீன சிந்தனைகளின்படி, இன்னைக்கு காலகட்டத்துக்கு நவீன சிந்தனைகளின்படி கலைத்திட்டம் என்பது பள்ளிகளில் வழக்கமாக கற்பிக்கப்படும் கல்விசார் பாடப்பிரிவுகளை மட்டும் குறிப்பிடு. வழக்கமாக கற்றுக் கொடுக்கிற அந்த பாடப்பிரிவை மட்டும் குறிக்காம கல்வி வெளிசார் நடவடிக்கைகளையும் மாணவர்கள் முழு அனுபவங்களையும் இதில் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அதை ஒட்டுமொத்த அனுபவத்தையும் கொண்டு வர சொல்றாங்க. அதுதான் பாருங்க, பள்ளிகளில் வழக்கமாக கற்பிக்கப்படும் கல்விசார் பாடப்பிரிவுகளை மட்டும் குறிப்பதென்று. அடுத்து பாருங்க, மாறாக பள்ளியில் நடைபெறும் கல்விசார் செயல்பாடுகள், கல்விசார் இணை செயல்பாடுகள், அது ஸ்போர்ட்ஸா இருக்கலாம், அந்த கல்வி சம்பந்தமா எது வேணா இருக்கலாம், இணை செயல்பாடுகள், கலைத்திட்டம் சாரா செயல்பாடுகள் என்னும் பல வகையான செயல்பாடுகள் வாயிலாக மாணவர் பெறும் ஒட்டுமொத்த அனுபவங்களை அது உள்ளடக்கியதாகும். பாருங்க, வழக்கமாக கற்பிக்கப்படும் பாடங்களை விட கல்வி இணைசார் நடவடிக்கைகள், கல்வி சாரா நடவடிக்கைகள், இதெல்லாம் ஒட்டுமொத்த அனுபவங்களை கொண்டதாக அந்த கலைத்திட்ட கோட்பாடுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாயிண்ட் புரிஞ்சுச்சா? செகண்ட் பாயிண்ட் பாருங்க, குழந்தை மைய கோட்பாடு. எந்த ஒரு பாடத்திட்டமா இருந்தாலும் சரி, மாணவர்களை மையமா வச்சுதான், மாணவர்கள் ஈர்ப்பாக கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த பாடத்திட்டமே வெற்றி வரும். அதான் சொல்றாங்க பாருங்க. இதுல வந்து பாருங்க, ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்கேன். 3 பாயிண்ட் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, குழந்தையின் இயல்புகள், அதன் தேவைகள், ஊக்கங்கள் மற்றும் ஈடுபாடுகள் ஆகியவை கலைத்திட்ட உருவாக்கத்தில் முதன்மையாக கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். நல்லா யோசிச்சுக்கா. குழந்தையோட இயல்புகள் என்ன? அஞ்சாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு 10th பாடத்தை கொண்டு வந்து கொடுத்தா, 10th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ் பாடத்தை கொண்டு வந்தா அது ஜெயிக்க முடியாது. அதான் பாருங்க, குழந்தையின் இயல்புகள், அதன் தேவைகள், ஊக்கங்கள் மற்றும் ஈடுபாடுகள் ஆகியவை கலைத்திட்ட உருவாக்கத்தில் முதன்மையாக கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். First point. Second point பாருங்க, குழந்தையை மையமாக கொண்டே பள்ளியின் அனைத்து கல்வி செயல்பாடுகள் இயங்குகின்றன. குழந்தையை மையமாக வச்சு தான் கல்வியோட அனைத்து செயல்பாடு இயங்குதுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? மூணாவது பாயிண்ட் பாருங்க, கலைத்திட்டம் குழந்தையை அனுசரித்து அமைய வேண்டுமே ஒழிய, கலைத்திட்டம் என்பது குழந்தையை அனுசரித்து அமைய வேண்டுமே ஒழிய என்ன இருக்கக்கூடாது பாருங்க, முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட கலைத்திட்டத்திற்கு ஏற்ப குழந்தையை இட்டு செல்லக்கூடாது. கலைத்திட்டத்துக்கு ஏற்ப குழந்தையை கொண்டு வரக்கூடாது, குழந்தைகளுக்கு ஏற்ப தான் கலைத்திட்டத்தை கொண்டு வரணும். அதான் பாருங்க, இப்போ பள்ளிகளே மாற்றம் அடைஞ்சிட்டே வருது. சரிங்களா? விளையாட்டு மூலமா கற்றல் சொல்றாங்க, செயல்முறை மூலமா கற்றல் சொல்றாங்க, இனி வருங்காலத்தில் ஏஐ மூலமா கற்றல் சொல்லி வரும். அதுதான் பாருங்க, அப்ப மாணவர்களுடைய தேவைக்கேற்ப தான் கலைத்திட்டத்தை கொண்டு வரணும், கலைத்திட்டத்துக்கு ஏற்ப மாணவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாயிண்ட் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். மூணாவது பாயிண்ட் பாருங்க, இப்போ நான் சொல்லும் போதே கவனிச்சுட்டா நீங்களே ஓனா எழுதிடலாம். சரிங்களா? மூணாவது பாயிண்ட் பாருங்க, இதுலயும் பாருங்க உங்களுக்கு 2 பாயிண்ட் கொடுத்துருக்கேன். என்ன பாருங்க, போற்றி பாதுகாத்தல் மற்றும் படைப்பாற்றல் கோட்பாடு. அதாவது சார், போற்றி பாதுகாத்தல், படைப்பாற்றல் கோட்பாடு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, விளைபயன் மிக்க கலைத்திட்டம் என்பது, அதாவது ரொம்ப பயனுள்ள கலைத்திட்டம் என்பது என்ன சொல்ல புரியுங்களா உங்களுக்கு? அதான் விளை பயன் மிக்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பயனுள்ள கலைத்திட்டம். நம்ம ஒரு செயலை செய்யற அது விளை பயன் என்ன, அது ஒரு விளை பயன் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு, அப்ப நீ செஞ்ச செயல் சூப்பரா இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதான் பாருங்க, விளை பயன் மிக்க கலைத்திட்டம் என்பது பண்பாட்டு பாரம்பரியத்தை போற்றி பாதுகாத்தல், பண்பாட்டு பாரம்பரியத்தை போற்றி பாதுகாக்கமா இருக்கணும். மற்றும் குழந்தைகளின் படைப்பாற்றலை வளர்த்தல் என்பது அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய பண்பாட்டு பாரம்பரியத்தை கொண்டு வரணும், குழந்தைகளுடைய படைப்பாற்றலை வளர்க்கிறது மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்க. First point. Second point பாருங்க, கலைத்திட்டத்தை உருவாக்கிடும் போது பண்பாட்டு பாரம்பரியத்தை போற்றி பாதுகாத்திடும் பள்ளி பாடங்கள் மற்றும் கல்வி அனுபவங்களை இட்டு செய்திட வேண்டும். முதல் சொன்ன பாயிண்ட் தான் அப்படி கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதே தான். அடுத்து பாருங்க, நாலாவது பாருங்க, ஒருங்கிணைத்தல் கோட்பாடு. அது என்ன சார் ஒருங்கிணைத்தல் கோட்பாடு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, தொடர்பற்ற இறுக்கமிகு தனித்தனியான கல்வி பாடப்பிரிவுகளாக கலைத்திட்டத்தை பிரித்தல் கூடாது. பாத்தீங்களா, தொடர்பட்டு ஒரு ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. இப்போ முதல் படம் இருக்கு, அதோட தொடர்ச்சி வந்து அடுத்த ரெண்டாவது படத்தில் வரும். அதாவது எளிமையிலிருந்து கடினத்துக்கு போகணும். எளிமை ஒண்ணு, சம்பந்தம் இல்லாத இன்னொரு படத்தை கொடுத்து அப்படி இருக்கக்கூடாது. அதான் பாருங்க, தொடர்பற்ற பாருங்க இறுக்கமிகு தனித்தனியான கல்வி பிரிவு, இறுக்கமிகு ரொம்ப கடினமான தனித்தனியான கல்வி பிரிவுகளாக கலைத்திட்டம் பிரித்தல், அப்படி கலைத்திட்டத்தை பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட கல்வி நிலைக்கான கலைத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள பாடப்பிரிவுகள் பலவகைப்பட்ட பிற செயல்பாடுகளோ ஒருங்கிணைக்கப்பட்டு தமக்குள் தொடர்பு கொண்டு காணப்படுவதோடு மாணவர்களின் நடைமுறை வாழ்க்கையோடு இணைக்கப்பட வேண்டும். மாணவர்களுடைய நடைமுறை வாழ்க்கையோடு இணைக்கப்பட்டதான் கலைத்திட்டம். இந்த ஒரு வார்த்தை தான், மாணவர்களுடைய நடைமுறை வாழ்க்கையோடு இணைக்கப்பட்டதாக கலைத்திட்டம் இருக்கணும், இது ஒழிய சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடாது, மிகவும் கடினமாகவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான் இதுல. அடுத்து பாருங்க, நெகிழ்வுத்தன்மை கோட்பாடு. நெகிழ்வுத்தன்மை காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது. நெகிழ்வுத்தன்மை உங்களுக்கே தெரியும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த அப்டேட் பண்றது, அதை மாற்றம் ஒன்று மாறான்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி காலத்துக்கு ஏற்ற அர்த்தம் சொல்ற பாருங்க. கலைத்திட்டம் ஒரு புறம் தனி மாணவனது பல்வேறு தேவைகள் மற்றும் ஈடுபாடுகள் நிறைவு செய்வதாகவும், தனி மனிதனுடைய தேவைகளையும் நம்ம வந்து வேலைவாய்ப்பு எது அதிகம் இருக்கு அந்த கோர்ஸை செலக்ட் பண்றோம். நம்மளுடைய தேவை, நம்ம என்ன விரும்புறோம் அதுதான் பாருங்க. தனி மாணவனது பல்வேறு தேவைகள் மற்றும் ஈடுபாடுகள் நிறைவு செய்வதாகவும், மறுபுறம் சமூகத்தின் எதிர்பார்ப்புகளையும் தேவைகளையும் நிறைவேற்றுவதாகவும் செயல்பட அது நெகிழ்வுத்தன்மையுடன் இயங்கும் தன்மையை உண்டாக்க வேண்டும். மாணவருக்கு பிடிச்சமா இருக்கணும், அதே இது சமுதாயத்துக்கும் அது உதவுவதா இருக்கணும். அப்ப நெகிழ்வுத்தன்மையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் பார்ட் பாருங்க, கலைத்திட்டம் கால மாறுதலுக்கு ஏற்ப சொன்னா பார்த்தீங்களா, கால மாறுதலுக்கு ஏற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்டு புது பொலிவுடன் திகழ அது பாடப்பொருள்களில் விரும்பத்தகு மாற்றங்களையும் திருத்தங்களையும் அவ்வப்போது செய்து வருவது சிறந்தது. சரிங்களா, இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அடுத்து ஆறாவது பாயிண்ட் பாருங்க, பயன்பாட்டு கோட்பாடுகள். முன்னாடி சொன்னதுதான் நிறைய விஷயம். பயன்பாட்டு கோட்பாடு என்னது? கலைத்திட்டம் பயனுள்ளதா இருக்கணும். அதான் பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, கலைத்திட்டத்தை உருவாக்கும் போது அதன் பயன்பாடு என்பது முக்கிய கோட்பாடாக கொள்ளப்படுகிறது. இந்த கலைத்திட்டம் எதுக்காக உருவாக்கப்பட்டது, என்ன பயன்பாட்டுக்காக உருவாக்கப்பட்டது, என்ன பயனுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கலைத்திட்டத்தை உருவாக்கணும்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாருங்க, சிறப்பான அறிவு அல்லது தர்க்க ரீதியில் வரிசைகரமாக அமைந்திருத்தல் என்பதை விட பயன்பாடு என்பதை அடிப்படையாக அமைந்திருத்தல் வேண்டும், பயன்பாடாக இருக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து மூணாவது பாருங்க, தனிநபருக்கும் சமுதாயத்திற்கும் பயனளிக்கக்கூடிய கலைத்திட்டத்தில் இடம்பெற வேண்டும். பயனற்றவை எவ்வளவு முக்கியமாக இருந்தாலும் அவை கலைத்திட்டத்தில் இடம்பெறக்கூடாது. பாருங்க, பயனற்றவையா இருந்துச்சுன்னா அது எவ்வளவு முக்கியமாக இருந்தாலும் கலைத்திட்டத்துல சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து 7 பாருங்க, மன ஒழுக்க கோட்பாடுகள். பாருங்க, கலைத்திட்டத்தின் அரும்பணிகளில் ஒன்று கற்போரது பல்வேறு மனத்திறன்களை பயிற்சியின் மூலம் துல்லியமாகவும் திறம்படவும் செயல்படுத்த வேண்டும். மாணவர்களின் மனத்திறன்களை பயிற்சி மூலம் துல்லியமாகவும் திறம்பட செயல்பட செய்தாங்க. மாணவருடைய மன அழுத்தம் சில சொல்லுவாங்க ஏற்படும் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லாம அவனுக்கு மனதை உறுதிப்படுத்துற மாதிரி அந்த கலைத்திட்டம் அமையணும்னு சொல்றாங்க. செகண்ட் பாருங்க, அறிவுசார் திறன்களில் பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் ஒருவனது மன வலிமை மேம்படும். பாருங்க, அறிவுசார் திறன்களில் பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் ஒருவருடைய மனநிலை வலிமை பெறுறாங்க. அப்ப அறிவுசார் ரீதியா அந்த கலைத்திட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மூணாவது பாருங்க, இதற்கான வாய்ப்புகளை அளித்திடுவதை கலைத்திட்டம் தன்னுள் கொண்டிருக்க வேண்டும் சொல்றாங்க. அடுத்து சமூகத்தன்மை நிறைவரும் கோட்பாடு. இது ஏற்கனவே வந்து ஆல்ரெடி சொன்னதான், அந்த சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுலதான் இந்த விஷயம் வரும். இது 2-3 பாயிண்ட் கொடுத்துருக்கு, அதே தான் வரும். அடுத்து சமூக வாழ்க்கையோடு தொடர்புபடுத்தும் கோட்பாடு. நம்ம கலைத்திட்டம் நம்முடைய வாழ்க்கையோடு சமூகத்தோடு தொடர்புபடுத்தி இருக்கணும். ஏற்கனவே முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகள்லாம் திரும்ப திரும்ப வரும். ஸோ இதுதான் என்ன பார்த்தீங்கன்னா கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடு. இப்போ நான் அனுப்புற நோட்ஸ் எடுத்து படிக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல போவோம்.